உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் டிவி நேரர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள் இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா பெருமாள் கோயில் போடணும் துளசி தீர்த்தம் குடிக்கணும் ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிரையில் வரக்கூடிய விஷயங்கள் மகால பித்திருக்கள் தோஷனுங்குது அதுதான் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் இன்னொன்று என்னென்னாக்கா நிறைய பேருக்கு நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி புரட்டாசினாவே புரட்டு அதுக்கப்புறம் ஆசி ஆசீர்வாதம் அதாவது என்னென்னக்க நம்ம வாழ்க்கையிலிருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது புரட்டி தீர்வழிப்பது புரட்டி சரி பண்ணுவது இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும் ஏன்னு வச்சுக்கேன் ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும் ஏன்னா ஆத்மக்காரகன் தக்க பார்த்தீங்கன்னா காலபோஷை தடுத்துவதுக்கு ஆறாம் இடத்துல இருப்பார் ஸோ ஆறாம் இடம் என்பது மரவிசனம் ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம் தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னா ஆறாம் பரவிஸ்தானம் நோய் இருக்கு இல்லையா ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதியார் பித்திருக்களுக்கு உண்டான ஏன்னா மூதாதியாரர்களோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அதை அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் பாவம் வந்து வழுக்கும் ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிரையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம் ஏன்னா துளசி வந்து என்னன்னு பாருங்க ரொம்ப கார சுவை உள்ளது ஸோ அப்போ என்னென்னாக்கா அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோடு இந்த துளசி தீர்த்த குடிக்கும் போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும் அதனால் தான் சித்திரை சொல்லுவோம் மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம் மனம் அது செம்மியாச்சின்னா வாழ்க்கையை செம்மையாகாமல் அப்படி சித்திர பாடல்கள் இருக்குது ஸோ அப்போ என்ன அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும் மனமும் கண்ட்ரோல் ஆகுது நம்ம ஆத்ம சுத்தியே அடையுது அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும் மிக சிறப்பாக இருக்கும் இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதம் நம்ம கிடையாது அதனால் என்னென்னாக்கா வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா இந்த காலகட்டத்தில் வந்து கிளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம் ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும்போது இப்போ ஒருத்தவங்க வீட்டில் கிளீன் பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும் போது நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும் புரியுதுங்களா அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபட போது இயற்கைக்கு இப்போ நம்ம நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது வேலை சீக்கிரம் நடக்கும் சரியாகவும் நடக்கும் ஸோ இது தான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமெல்லாம் இருக்குது ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் ஏன்னா கிரகச்சாரங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் இப்போ நம்ம போகிறோம் கரப்போகுன்றதோடியோ உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனுக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய் ஐஸ்வரியம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்று மூலிகை பவுடர் ரூபாய் மூன்றாயிரம் சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் மூன்றாயிரம் உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் பத்தாயிரம் ரூபாய் நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய் அது அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம் அஞ்சிலிருந்தே நல்ல பலன் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார் சிம்பராசி சிம்பராசி எப்பொழுதும் மிகுந்த ஆளுமை நிறைந்தது ஏன்னா சிம்மம் சிங்கம் வந்து காட்டில் வந்து ராஜான்ற மாதிரி இவங்க ராஜாவை இல்லைனாலும் இவங்களை வந்து இந்த சமூகம் வந்து ஒரு ராஜான்ற தோரணையை கொடுத்தோம் ஏன்னா எல்லா விதத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க ஒரு குரூப்பில் இருந்தாங்கன்னா அவங்கள தான் முதன்மைப்படுத்தப்படுவாங்க அவங்க சிம்ம ராசி தெரியலனா கூட ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள முதன்மைப்படுத்தப்பட்டுருவாங்க ஏன்னா இவங்கள சு எப்போதும் வந்து இவங்களுக்கு அந்த இவங்க பேச்சில் எப்போதும் வந்து ஒரு டெக்னிக்கல் டெர்மினாலஜிஸ் வந்துருக்கு எப்போதும் அந்த புள்ளி விவரங்களோட பேசக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கு எதுவுமே வந்து சரியான முறை கரெக்டாக என்ன சொன்ன கேள்வி கேட்பது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெல தெளிவாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் ஓகே இவருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு காரணங்களை முதன்மைப்படுத்துகிறாங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் ராசியிலே பார்த்தீங்க கேது பகவான் இருக்கார் ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் என்பது சிறப்பாக இருக்கும் ஆன்மீகத்தை வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் ஆன்மீகத்தில் நிறைய பேர் இந்த காலத்தில் போவோம் நிறைய பேர் இந்த சித்தர்கள் சம்மாதி போகுது இல்லை இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயம் குறிப்பாக இந்த காலத்தில் நிறைய சிம்மராசிக்கர் இந்த எலி தொந்தரவுலாம் சிக்குவாங்க எலி தொந்தரவால் நிறைய பிரச்சனை அவங்கள சிக்கிறதுக்கும் இருக்குது அதே போல் என்னென்னாக்கா விநாயகர் வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிகுந்த சிறப்பான விஷயம் மேலும் இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா சுக்கர பகவானும் ராசியில் இருக்கேன் ஸோ அப்போ என்னென்னாக்கா நீங்கள் எடுத்த நிறைய தொழில் சார்ந்த முயற்சிகள் புதிய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும் புதிய புதிய தொழில் சிந்தனைகள் அதிகமாகும் நிறைய தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து புதிய எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலத்தில் ஜாதகர் பார்த்திங்கன்னா நிறைய வருமானத்தை ஈட்டுறது குடும்பத்தோட விஷயங்களை பாதுகாக்கிறது குடும்பத்தோட மல நிறைய விஷயங்கள் படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கு புதிய விஷயங்களை படிப்பதற்காக நிறைய பேர் முனைப்பு காட்டுவோம் அதுவும் என்னென்னக்கோ மருத்துவம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் நியூமராலஜி படிப்பாங்க நியூமராலஜி திடீர்னு பார்த்தீங்கன்னா என்கணிதம் என்னன்னு சொல்லி எடுத்து பார்க்கக்கூடிய சூழல் எல்லாமே இந்த காலத்தில் நியூமராலஜி ஏஜ்டானவும் நியூமராலஜி படிப்பாங்க இல்லை படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு தேர்ந்தவங்க நிறைய அக்கௌண்ட்ஸு விகாமு இந்த ஆடிட் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் படிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் வரும் குறிப்பாக அது வந்து நிறைய பெண் பெண் சார்ந்த விஷய பெண்கள் சார்ந்த விஷயத்துலேருந்து நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா இந்த பெண்கள் சார்ந்த விஷயத்தில் சிம்ம அதிகமான இருக்கும் நிறைய உறவு சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா பெண்ணால் ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது தங்கச்சி தங்கச்சியோட பிரச்சனையை வந்து பார்க்கணும் அந்த மாதிரியான விஷயம் இருக்கும் ஏன்னாக்கா இப்போ உங்களுக்கு சிம்மராசிக்காரங்க இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க இல்லை தம்பிக்கே யாராவது குடும்பம் அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல்களுக்கு தள்ளப்படுவாங்க அவங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்ம உருவாகும் எவ்வளோ நல்லா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் இவங்க கீழே இருக்கிறதுனால இந்த காலத்தில் பொருளாதாரம் என்பது நல்லாயிருக்கும் பொருளாதாரம் வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும் பொருளாதார வரவு நல்லாயிருக்கும் அதே போல் என்னென்னாக்கா பொருளாதாரத்துக்காக சிறிய பயணங்கள் எல்லாமே செய்வாங்க குறிப்பாக வருமானத்துக்காக பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது அதே போல் என்னென்னா மனம் வந்து ஒரு அழுத்தத்தில் இருக்கும் மனம் வந்து ஒரு திருப்தியான தன்மையில் இருக்கா மன அழுத்தம் என்பது இருக்கும் மன அழுத்தத்தோடு தான் இந்த காலகட்டத்தில் போவாங்க குறிப்பாக என்னென்னாக்கா எதுன்னா லாபம் வந்து குறைவாக வருது இப்போ லாபம் இருக்கும் லாபம் கம்மியாக வந்துச்சுன்ற ஒரு மன அழுத்தம் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஒரு மன அழுத்தம் இருக்கும் ஸோ பொருளாதாரம் எதிர்பார்த்த டைமில் கிடைக்காதனால ஒரு அழுத்தம் இருக்கும் லாபம் குறைவாக வந்ததுன்ற ஒரு அழுத்தம் இருக்கும் மேலும் என்னென்னாச்சுக்களே இவங்களுக்கு இந்த காலங்களில் என்னென்னாக்கா நிறைய இந்த ஜாயிண்ட் பெயின்ஸுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா எலும்பு மூட்டுகளில் ஒரு வலி வேதனை அந்த மாதிரியான ஒரு இருக்கம் என்பது இருக்கும் ஸோ இந்த மாதிரி மன அந்த எலும்புகளுக்குள்ள ஜாயிண்டில் வந்து ஒரு எப்படி சொல்லுது அந்த லிக்மெண்டேஷன் இஷ்யூஸ் வந்து நிறைய சிம்மராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அதே போல் என்னக்கா இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பாக்கியங்கள் வந்து கிடைக்கல தடை இருக்கும் சமுதாயத்தில் வந்து அரசியல்வாதியாக இருந்தால் ஒரு போஸ்டிங் கிடைக்கும்னு எதிர்பார்த்துருப்பாங்க அந்த போஸ்டிங் வந்து தள்ளி போவோம் அதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை இந்த புரட்டாசி மாதம் கிடைக்காது ஐப்பசி மாதத்தில் கண்டிப்பாக அந்த சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அரசியல்வாதியாக இருந்தாலும் இந்த காலத்தில் போஸ்டிங்லாம் கிடைக்காது ஸோ அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் காலம் நீங்கள் செய்யக்கூடியது எல்லாமே எதிர்காலத்துக்கான செய்யக்கூடிய ஒரு முதலீடாக தான் இருக்கும் ஆனால் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை தேடுறாங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கவர்மெண்ட் வேலை யாராவது முயற்சி செய்கிறாங்கன்னா அவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் செய்யலாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இவங்க என்னென்னாக்கா பயணத்தால் இவங்களுக்கு ஆதாயம் என்பது இருக்கும் இந்த காலம் எப்போதும் இவங்க என்னென்னாக்கா யாருக்காவது இந்த தண்ணியை வந்து வாங்கி கொடுப்பது தண்ணியை தானமாக கொடுப்பது தண்ணியை யாருக்காவது வாங்கி கொடுத்தாவே இவங்க வாழ்க்கையில் வரக்கூடிய விரயங்களை முடியும் ஏன்னா இவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் இவங்கள சுற்றி என்னென்னாக்கா ஒரு மருத்துவ உதவிகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இவங்க மருத்துவத்துக்காக இல்லை மருத்துவத்திற்காக தானம் செய்வதே இவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த படிநிலையை இவங்க இலகுவாக கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா இப்போ ராசியிலே பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறதுனால எப்படி இருந்தாலும் ஒரு சிறிய அனுபவத்தின் மூலயமாக ஒரு ஞானத்தை கொடுப்பார் ஒரு ஞானம் கிடைக்கணும்னா நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கணும் இல்லையா ஸோ அப்போ அந்த அனுபவங்கள் புது புது அனுபவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் ஆன்மீகத்தில் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இல்லை தொழிலில் இருக்கேன் தொழிலில் நிறைய நுணுக்கங்களை கற்றுக் கொடுக்கறதுக்காக அந்த அனுபவம் இருக்கும் ரொம்ப ஆழமாக போகும்போது அப்போ பண பிரச்சனை வந்துடும் ஸோ அதனால் எதையும் அளவாக வச்சுக்கிறதுன்றது நன்மை அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி அறிவியல் சார்ந்த படிப்பு படிப்புக்கு ரொம்ப படித்தவங்களால் பார்த்திங்கன்னா பணத்தை சம்பாதிக்க முடியாது கம்மியாக படித்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சம்பாதிப்போம் அதனால் என்னென்னாக்கா உங்களோட தேடல்கள் வந்து இந்த காலத்தில் அதிகமாக இருக்கும் தேடல்களை குறைத்து கொண்டிருக்கணும் மகிழ்ச்சி என்பது உங்களுக்கு அதிகமாக இருக்கும் சிம்மராசிக்காரங்க இந்த கால வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட அந்த சிறு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலைகளில் நிறைய நண்பர்கள் பிரிஞ்சிருப்பாங்க அந்த நண்பர்களோடு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அந்த வாழ்க்கை துணை பிரிவு என்பது சுமூகமான சூழலாக மாறி குடும்பத்தில் ஒரு அன்பு அந்யூன்யம் வந்து பெருகும் புதிய உறவுகளால் சிறு சிறு தொந்தரவுகள்லாம் வரும் குறிப்பாக அந்த உறவுகளை உறவுகளோட தன்மைகள் அவங்களோட செயல்பாட்டால் சிறிய தொந்தரவு சின்ன சின்ன அவப்பெயர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அதை சரியான முறையில் நீங்கள் அணுகுனீங்க இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்னு சொல்ல அதே விஷயங்கள் அரசியல்வாதி பார்த்திங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பொசிஷன் கிடையாது ஆனால் இதே விஷயம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புதிய போஸ்டிங் அங்கீகாரம் என்பது கிடைக்கும் மத்திய அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இல்லை மத்திய சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது இருக்கு ட்ரை பண்ணி பாருங்க சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா ஆறாயிரம் ரூபாய் மூலிகை ரூபாய் மூன்றாயிரம் சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் பொருட்கள் உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் ரூபாய் நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து பதினைந்தாயிரம் ரூபாய் அது அற்புத மூலிகை தாயத்து முப்பத்தி மூன்றாயிரம் அஞ்சிலிருந்தே நல்ல பலன் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் சிறந்த பலன் அளிப்பார்